Praise the Lord. இந்த ஆசீர்வாதமான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவருடைய இரக்கங்கள் பெரியவைகளாக இருக்கிறது, அவருடைய கிருபை புதியவைகளாக இருக்கிறது. இந்த காலை வேளையில் நாம் தியானிக்கும்படியாக கலாத்தியருக்கு எழுதப்பட்ட நிரூபம் ஐந்தாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள். நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே, சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமற் போக உங்களுக்கு தடை செய்தவன் யார்? இந்த போதனை உங்களை அழைத்தவரால் உண்டானதல்ல. கலாத்திய சபையார் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்காக தங்களை அர்ப்பணித்தார்கள். அப்போஸ்தலனாகிய பவுலும் கூட மிகவும் வாஞ்சையாய் அவர்கள் நடுவிலே ஊழியம் செய்தார் என்று பார்க்கிறோம். ஆனால் இப்போது சபைக்குள்ளே சிலர் வந்து விருத்த சேதனம் கட்டாயம் என்று அவர்களுக்கு போதனை பண்ணி ஏதோ சில கிரியைகளினாலே அங்கே தேவனிடத்திலே நீதியை பெற்றுவிடலாம் என்று அவர்களுக்கு அங்கே சொன்னார்கள் என்று பார்க்கிறோம். அவ்விதமாக அந்த கலாத்திய சபையார் அங்கே ஆண்டவரை விட்டு அல்லது ஆவிக்குரிய உபதேசங்களை விட்டு அவர்கள் பின்வாங்கி விட்டார்கள். அவர்களை குறித்து தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். மூன்றாம் அதிகாரம் முதல் வசனத்திலே, புத்தி இல்லாத கலாத்தியரே, நீங்கள் சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமற் போகத்தக்கதாக உங்களை மயக்கினவன் யார்? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராக உங்கள் கண்களுக்கு முன் பிரத்யட்சமாய் உங்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டிருந்தாரே. அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய பிரசங்கத்தின் மூலமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்டவராக அங்கே வெளிப்படுத்தி இருந்தார் என்று பார்க்கிறோம். ஆனால் இந்த ஜன இந்த ஜனங்கள் என்ன செய்தார்கள்? ஆண்டவருடைய அந்த அன்பை விட்டு, கிருபையை விட்டு அவர்கள் பி பின்வாங்கி விட்டார்கள். அது பவுலுக்கு மிகுந்த மனவேதனையாக இருந்தது. அவர் சொல்லுகிறார், ஒருவன் பின்வாங்கினால் என் மனம் எரியாதிருக்குமோ? ஆம், ஆத்துமாக்கள் பின்வாங்கும் போது, தேவனை விட்டு தூரம் போது தூர போகும்போது அப்போஸ்தலர்களுடைய, ஊழியக்காரர்களுடைய, போதகர்களுடைய மனம் எரியும் என்று பார்க்கிறோம். எவ்வளோ வேதனை, எவ்வளோ வருத்தப்படுவார்கள், எவ்வளோ அந்த ஆத்துமாக்களுக்காக பரிதபிப்பார்கள். ஆம், ஆகவே பவுல் சொல்லுகிறார், ஆவியினாலே ஆரம்பம் பண்ணின நீங்கள் இப்பொழுது மாம்சத்தினாலே முடிவு பெறப் போகிறீர்களோ? நீங்கள் இத்தனை புத்தியினரா என்று அந்த கலாத்திய சபையாரை கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த கடைசி காலத்திலே தேவ பிள்ளைகளாகி நாம் வாழுகிறோம். பற்பல விதமான தவறான உபதேசங்கள், கள்ள உபதேசங்கள், ஆம் பாருங்க, சபைக்குள்ளே நுழைந்து கொண்டிருக்கிற ஒரு காலம் என்று பார்க்கிறோம். ஆகவே இந்த நாட்களில் ஆவிக்குரிய ஜீவியம் செய்கிற தேவ பிள்ளைகளாகிய நாம் எல்லா சூழ்நிலையிலும் நாம் பார்க்க வேண்டிய ஒரு காரியம், இந்த போதனை எங்களை அழைத்த தேவனால் உண்டானதா என்கிறது. அதற்கு வேதம் நமக்கு பதில் சொல்லும் என்று பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே, ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள் என்று சொல்லியிருக்கிறார். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கூட வஞ்சிக்கப்படுகிறதான ஒரு காலத்தில் தேவ பிள்ளைகளாகிய நாம் வாழுகிறோம், ஆவிக்குரிய ஜீவியம் செய்கிறோம். ஆகவே நாம் தெளிந்த புத்தியுள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். இன்றைக்கு சாதாரணமாக உலகத்தில் நாம் என்ன பார்க்கிறோம் என்றால், பவுல் தீமோத்தேயுக்கு எழுதினது போல ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களிலே, ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான வசனத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தின உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும் என்று எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே ஒவ்வொரு போதனையும் கேட்கும்போது, நீங்கள் டிவியில் கேட்டாலும் சரி, நீங்கள் சபையில் கேட்டாலும் சரி, நீங்கள் அதை வெரிஃபை பண்ணி பார்க்க வேண்டும். இந்த போதனை ஆம் என்னை அழைத்த தேவனால் உண்டானதா? கலாத்திய சபையாருக்கு, கலாத்திய விசுவாசிகளுக்கு பவுல் சொல்லுகிறார், இந்த போதனை உங்களை அழைத்தவரால் உண்டானதல்ல. நம்மை அழைத்த தேவனால் உண்டாகாத போதனைகளை நாம் ஏற்றுக்கொள்ளாதபடி, ஆம் ஆண்டவரிடத்திலிருந்து புறப்படுகிற போதனைகளை ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்காக ஜீவிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய கிருபைகள் புதியவைகள், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாட்களிலும் கூட உம்முடைய பிள்ளைகளாகி அடியார் கேட்கிற போதனைகள் ஆண்டவரால் உண்டானதா என்கிறதை அறிந்து அந்த போதனைகளை நாங்கள் நிலைத்திருக்க ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அருள் செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். கிறிஸ்துவின் நாளிலே நாங்கள் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற நம்பிக்கை ஆண்டவரே எங்களுக்கு உண்டாகும்படி பரிசுத்த ஆவியானவர் கிருபை தார். உம்முடைய பிள்ளைகள் மேல் அதிகமான கிருபை இருக்கட்டும். இவர்களை விசேஷமாய் ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.